தாயே தமிழே அருட்கொடையே, தனித்துவம் கொண்ட பெருங்கடலே. தாயே தமிழே அருட்கொடையே, தனித்துவம் கொண்ட பெருங்கடலே, தூய தமிழரின் இதயத்திலே துணையாயென்றும் இருப்பவளே. சேர சோழ பாண்டியனை, செந்தமிழ் கொடியை நட்டவனை, வீரத்தமிழர் மூவரையும் வெற்றிக்கென்றே படைத்தவளே. பாரதி தமிழ் கோவேந்தனையும் பைந்தமிழ் கொட்டிய பாவேந்தனையும் சாரதியாய் தமிழ் தேருக்கு சரித்திரம் காக்க கொடுத்தவளே. பார்திருத்தி என உரியோரை, பகுத்தறிவு தந்தை பெரியாரை சீர்திருத்தம் செய்யும் செயலுக்கு சிந்தனை வடிவம் கொடுத்தவளே. ஆரிய சூழ்ச்சியை அகற்றிடவே, அறிவு தமிழினை புகுத்திடவே வீரிய தலைவன் அண்ணாவை விடையாய் தமிழர்க்கு அளித்தவளே. பாலை சிறையில் அடைபட்டு பழந்தமிழ் காக்க அடிபட்டு மூளை பலத்தால் தடைவென்ற முத்தமிழ் அறிஞரை பெற்றவளே. அன்னை தமிழே, அன்னை தமிழே, உன்னை ஒழிக்க நினைக்கும் மொழி இந்தியா. அன்னை தமிழே, உன்னை ஒழிக்க நினைக்கும் மொழி இந்தியா. தமிழ் அன்னையே, உன்னை அழிக்க நினைத்தால் இங்கு ஏது இந்தியா? அன்னை தமிழே, உன்னை ஒழிக்க நினைக்கும் மொழி இந்தியா. தமிழ் அன்னையே, உன்னை அழிக்க நினைத்தால் இங்கு ஏது இந்தியா? செம்மொழி தமிழாம் எம்மொழி இனிக்க, செம்மொழி தமிழாம் எம்மொழி இனிக்க, மும்மொழி கொள்கையை நீ யார் திணிக்க? எம் முதல்வராம் தளபதி இருக்க, எம் முதல்வராம் தளபதி இருக்க, திமிருகின்ற வடக்கின் கொடுக்கை ஒடுக்க. தேனூரும் பொதிகையிலே பிறந்தவளே, தித்திக்கும் தமிழ் அமுதம் தருபவளே, நான் கூறும் கவிதையிலே வருபவளே, நற்றமிழே தாயே வணங்குகின்றேன். நீ ஆசி வழங்கு கவிதையை தொடங்குகின்றேன். கவியரங்கத் தலைவர் வம்பிழுக்கும் பகை கூட்டத்தை கவிதை அம்பெடுத்து வீழ்த்துவதில் கொம்பன். வம்பிழுக்கும் பகை கூட்டத்தை கவிதை அம்பெடுத்து வீழ்த்துவதில் கொம்பன். நம் முதல்வராம் அன்பு தளபதிக்கு தொண்டனாக வாழுகின்ற கம்பன். கழகப்பணியும் கவிதை பணியும் இவருக்கு இரு விழி. கழகப்பணியும் கவிதை பணியும் இவருக்கு இரு விழி. கடமை கண்ணியம் கட்டுப்பாடு என்பதே இவர் வழி.
முத்தமிழ் தாய்க்கு கவிதையில் பூசை, முத்தமிழ் தாய்க்கு கவிதையில் பூசை, முகத்தில் இருப்பதோ பாரதி மீசை. முத்தமிழ் தாய்க்கு கவிதையில் பூசை, முகத்தில் இருப்பதோ பாரதி மீசை. கவிதை பித்தன் என்றால் கழகத்திற்கே ஆசை, கவிதை பித்தன் என்றால் கழகத்திற்கே ஆசை, பட்டு தெரிப்பதோ பாவேந்தன் ஓசை. வாழும் பாவேந்தரை வணங்கி மகிழுகின்றேன். கவி படைக்க வந்த பாவலருக்கும் அதை சுவைக்க வந்த ஆர்வலருக்கும் தமிழ் அறிஞர்க்கும் சுவைஞர்க்கும் கழக அடலேறுகளுக்கும் தாய்மார்களுக்கும் என் பணிவான வணக்கங்கள். மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அண்ணன் மாசு. தெம்பூட்டுவார் தொண்டருக்கு ஒன்றென்றால் வந்து நிற்பவர், தெம்பூட்டுவார் தொண்டருக்கு ஒன்றென்றால் வந்து நிற்பவர், தேர்தல் களம் என்று வந்துவிட்டால் முந்தி நிற்பவர். தெம்பூட்டுவார் தொண்டருக்கு ஒன்றென்றால் வந்து நிற்பவர், தேர்தல் களம் என்று வந்துவிட்டால் முந்தி நிற்பவர். வம்புழுக்கும் எப்பகை எது வந்து மஞ்ச மாட்டார், வம்புழுக்கும் எப்பகை எது வந்து மஞ்ச மாட்டார், வெற்றி வாகையினை சூடாமல் கண் துஞ்ச மாட்டார். மக்கள் நல்வாழ்வுதனை பற்றிய யோசிக்கின்றவர், மக்கள் நல்வாழ்வுதனை பற்றிய யோசிக்கின்றவர், அந்த மாரத்தான் ஓட்டத்தை தினம் நேசிக்கின்றவர். மக்கள் நல்வாழ்வுதனை பற்றிய யோசிக்கின்றவர், அந்த மாரத்தான் ஓட்டத்தை தினம் நேசிக்கின்றவர், முக்கியமாய் கழகத்தை நிதம் பூசிக்கின்றவர், முக்கியமாய் கழகத்தை நிதம் பூசிக்கின்றவர், நம் முத்தமிழை அன்றாடம் சுவாசிக்கின்றவர். மன்னவர் தளபதியின் தெற்கு மாவட்ட தளபதியே, மன்னவர் தளபதியின் தெற்கு மாவட்ட தளபதியே, சின்னவர் உதயநிதியின் இதயத்தில் வீற்றிருக்கும் குணநிதியே, மாசற்ற எங்கள் மாசுனி, மாசற்ற எங்கள் மாசுனி, இந்த மாவட்டத்தில் என்றும் மாஸ்னி. மாசற்ற எங்கள் மாசுனி, இந்த மாவட்டத்தில் என்றும் மாஸ்னி. உயரட்டும் மக்கள் நல்வாழ்வு, உயரட்டும் மக்கள் நல்வாழ்வு, ஓய்வறியா உழைப்பாளியே, ஒரு நாளும் உமைக்கிள்ளை தாழ்வு. வணங்குகின்றேன். இயங்கி வரும் இனிய நதி, இயக்கத்தின் புதிய விதி, இளைஞர்களின் இதய நிதி, எழுஞாயிறு உதயநிதி. ஆம், இளைஞர் படையின் மாமன்னன் அன்பு அண்ணன் உதயநிதியின் இளைஞர் அணியினருக்கு என் கம்பீர வணக்கங்கள். வாகை சூடும் வரலாற்று தலைவர் மாண்புமிகு முதல்வர் தளபதி ஸ்டாலின். ஆருயிர் தலைவர் தளபதிக்கு வயது என்ன 72? நண்பர்களே, ஆருயிர் தலைவர் தளபதிக்கு வயது என்ன 72? பெரியோர்களே, நம்ப முடியவில்லை. ஆண்டு கணக்குப்படி வேண்டுமானால் 72 இருக்கலாம். அவரது அயராத உழைப்பிற்கு வயது என்றும் 22 தானே. முதுமை அவரை தொட மறுக்கிறது, முதுமை அவரை தொட மறுக்கிறது. காரணம், இளமை விட மறுக்கிறது.
தயாளனை தமிழ்நாட்டிற்கு அர்ப்பணித்த அன்பளிப்பு, தயாளனை தமிழ்நாட்டிற்கு அர்ப்பணித்த அன்பளிப்பு, தன்னேரில்லா நம் தளபதியோ அனைவருடைய நன்மதிப்பு, தியாகம் புரிந்து கழகத் தலைவனான தனிச்சிறப்பு, திராவிட முன்னேற்ற கழகத்தின் தனித்துவமான உடன்பிறப்பு. மக்களின் முதல்வா, கலைஞரின் புதல்வா, களம் வெல்லும் அரசியலின் ஆளுமை நீ, கழக கப்பலை செலுத்தும் மாலுமி நீ, வளம் பெறும் தமிழரின் தோழன் நீ, வம்பிழுக்கும் பகை முன் வேழம் நீ. மார்ச்சில் பிறந்த மகத்துவமே, மார்ச்சில் பிறந்த மகத்துவமே, அலங்கார ஆட்சிகள் வைத்து தலைவனாகவில்லை நீ. மார்ச்சில் பிறந்த மகத்துவமே, அலங்கார ஆட்சிகள் வைத்து தலைவனாகவில்லை நீ. களம் காணும் அரசியலில் தேர்ச்சி பெற்றே தலைவனானவன் நீ. மேசைக்கடியில் புழுவாய் ஊர்ந்து வந்து மீசையில் மண்முட்டி முதல்வராகவில்லை நீ. மேசைக்கடியில் புழுவாய் ஊர்ந்து வந்து மீசையில் மண்முட்டி முதல்வராகவில்லை நீ. மிசாவில் அடிபட்டு அடிப்படை அரசியலில் படிப்படியாய் உயர்ந்து முதல்வனானவன் நீ. நாடாளுமன்ற தேர்தலில் 40க்கு 40 என்று அடித்து தெற்கே நிமிர வைத்தவன் நீ. 40க்கு 40 என்று அடித்து தெற்கே நிமிர வைத்தவன் நீ. வடக்கை அதிர வைத்தவன் நீ. டெல்லியையே அதிர வைத்த உன்னிடம், டெல்லியையே அதிர வைத்த உன்னிடம் கில்லி எனும் சில சில்லிகளாய் மிரட்டி பார்ப்பது. டெல்லியையே அதிர வைத்த உன்னிடம் கில்லி எனும் சில சில்லிகளாய் மிரட்டி பார்ப்பது. படத்தில் தளபதியாய் நடிப்பது வீரமல்ல தோழர்களே, படத்தில் தளபதியாய் நடிப்பது வீரமல்ல தோழர்களே, களத்தில் தளபதியாய் துடிப்பவனே வீரன். படத்தில் தளபதியாய் நடிப்பது வீரமல்ல தோழர்களே, களத்தில் தளபதியாய் துடிப்பவனே வீரன். அவர்தான் எங்கள் முத்துவேலர் பேரன். திமுக அண்ணா எனும் மலையால் உருவானது. திமுக அண்ணா எனும் மலையால் உருவானது. அதை ஆடுகள் முட்ட நினைத்தால் என்னாகும்? திமுக அண்ணா எனும் மலையால் உருவானது. அதை ஆடுகள் முட்ட நினைத்தால் என்னாகும்? எல்லாம் புண்ணாகும். தீமைகளை பொசுக்கின்ற திராவிட சூரியனே, தீமைகளை பொசுக்கின்ற திராவிட சூரியனே, உருப்படாத ஆமைகளா உன்னை விமர்சிப்பது? உன் தந்தையை விமர்சித்தார்கள், உன் தந்தையை விமர்சித்தார்கள் சில தருதலைகள். 5 முறை ஆண்டார் தமிழ்நாட்டை. இன்று உன்னை விமர்சிக்கின்றார்கள். நீயோ முதல்வர்களில் முதல்வராய் வலம் வந்து இந்தியாவிற்கே வழிகாட்டுகின்றாய். கட்டம் சரியில்லை என்று சொன்னவர்களின் கொட்டம் ஒடித்தவன் நீ. கட்டம் சரியில்லை என்று சொன்னவர்களின் கொட்டம் ஒடித்தவன் நீ. சட்டம் இயற்றி மக்களுக்கு பல திட்ட வகுத்தவன் நீ. தமிழ் புதல்வன் திட்டம் தந்த தவ புதல்வன் நீ. தமிழ் புதல்வன் திட்டம் தந்த தவ புதல்வன் நீ. புதுமை பெண் திட்டம் தந்த புரட்சி புதல்வன் நீ.
நான் முதல்வன் திட்டம் தந்த ஆண் முதல்வன் நீ, இல்லம் தேடி மருத்துவம் தந்த அருமருந்து நீ, இல்லம் தேடி மருத்துவம் தந்த அருமருந்து நீ, இல்லம் தேடி கல்வி தந்த தமிழ் விருந்து நீ, சிற்றுண்டி கொடுத்து ஏழை மாணவர்களின் பட்டினியை போக்கியவன் நீ, வற்றாத நதி போன்று 1000 கொடுத்து பெண்களின் துயரை நீக்கியவன் நீ, மனம் வெல்லும் தூயவன் நீ, மக்கள் போற்றும் சேவகன் நீ, தினமுதைக்கும் ஆதவன் நீ, திராவிட மாடல் நாயகன் நீ. கொண்ட கொள்கையில் பின்வாங்காத உன்னிடம் பெரியார் தோன்றுகின்றார். குணத்திலும் கனிவிலும் பாச பிணைப்பிலும் அறிஞர் அண்ணா காணுகின்றார். தொண்டரை காப்பதில் பகைவரை சாய்ப்பதில் தலைவர் கலைஞர் ஆளுகின்றார். தொய்வில்லா உழைப்பில் தொடரும் தொண்டில் இம்மூவரும் ஆளுகின்றார். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் கழக கூட்டணி 200க்கு மேல் வெல்லட்டும். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் கழக கூட்டணி 200க்கு மேல் வெல்லட்டும். வளமான தமிழ்நாட்டின் நிரந்தர முதல்வர் நம் தளபதி என்று வரலாறு சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.